உணர்வோம் ஆன்மீகம். அன்பர்களே வணக்கம். திருவாசகம் ஒரு அன்பு நூல். யார் சொல்ல கேட்க நேர்ந்தாலும் அது நம் பாக்கியமாக கொள்ள வேண்டும். இறைவனோடு ஒன்றுவதற்கு இந்த ஆன்மா துடித்த துடிப்பினை காட்டுவது இந்த நூல். அப்படி ஒன்றத் துடிக்கின்ற இந்த ஆன்மா படும் தவிப்பு, ஏக்கம், அச்சம், சோகம், மகிழ்ச்சி எல்லையற்றது. அந்த வகையில் தனக்கு ஏற்பட்ட உணர்ச்சியை முழுமையாக சொல்ல முடியாத தன்மையை விளக்குவதே இந்த அச்சோ பதிகம். மாணிக்கவாசகர் அருளிய அச்சோ பதிகம் தில்லையில் அருளியது. இறைவன் கருணையை வாய்விட்டு சொல்ல முடியாமல் அச்சோ என்று வியந்து நிற்பது இந்த பதிகம். தான் அனுபவித்ததை சொல்ல மாட்டாமல் அறியாமையால் உணர்ச்சியை வெளிப்படுத்த முடியாத அந்த தருணத்தை 9 பாடல்களில் மணிவாசக பெருந்தகை நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார். புத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. முத்திக்குரிய வழிகளை அறியாத இந்த மூர்க்கத்தனமான மக்களோடு சேர்ந்து திரிகின்ற என்னை அன்பு நெறியை அறியச் செய்து என் பழவினைகள் நீங்குமாறு என் சித்தத்தில் இருந்த ஆணவ மலத்தை நீக்கி சிவமாக்கி என்னை ஆண்டு கொண்ட என் அப்பனாகிய சிவபெருமான் எனக்கு அருளியவாறு இப்பேற்றை வேறு யார் பெறுவார்கள் என்று வியந்து சொல்கிறார். நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே சிறு நெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறிவொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. அதாவது எனக்கு உரியதே இல்லாத வழியை வழியாக நினைத்து அவ்வழியே செல்ல இருக்கின்ற என்னை சிறு தெய்வ நெறிகளால் சேராமல் அவன் திரு அருளின்படி நடக்கும் வண்ணம் செய்தான். அடையாளமே இல்லாத கூத்த பெருமான் அவனுடைய ஞானக்கூத்தை நான் அறிந்து உய்யும்படி எனக்கு அருளினானே, இந்த பேற்றை வேறு யார் பெறுவார்கள் என்று சொல்கிறார். பொய்யெல்லாம் மெய்யன்றி புனர்முலையார் போகத்தே மையலுறக் கடவேனே மாளாமே காத்தருளி தையல் இடம் கொண்ட பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. பொய்யான இந்த உலக இன்பங்களை மெய்யென்று கருதி புணரத்தக்க தனங்களை உடைய பெண்களின் சேர்க்கையில் மயங்கி கிடக்க இருந்த என்னை அதில் விழுந்து அழியாமல் காத்து உமையவளை இடபாகத்தில் கொண்ட சிவபெருமான் திருவடிகளே சேருமாறு தலைவனாய் வந்தருளிய இந்த பேற்றை வேறு யார் பெறுவார்கள் என்று சொல்கிறார். மன்னதனில் பிறந்தெய்த்து மாண்டுவிழக் கடவேனை எண்ணம் இலா அன்பருளி எமை ஆண்டிட்டு என்னையும் தன் சுண்ணவெண் நீர் அணிவித்து தூய்நெறியே சேரும் வண்ணம் அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மண்ணுலகில் மீண்டும் மீண்டும் பிறந்தும் இறந்தும் அழிய இருந்த என்னை தானே இயல்பாக சுரக்கின்ற அன்பை தந்தான். என்னை ஆட்கொண்டான். எனக்கு தன்னுடைய வெண்மையான திருநீற்றை அணிவித்து அழகுபடுத்தினான். தூய சிவநெறியில் சேருமாறு அண்ணலாகிய சிவபெருமான் எனக்கு அருளினான். இப்பெரும் பேற்றை வேறு யார் பெறுவார்கள் என்கிறார். பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர்கூற நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உய்ஞ்சேன் நான் உடையானே அடியேனே வருக என்று அஞ்சேலென்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சு போன்ற பாதங்களை உடைய பெண்களின் கடைக்கண் பார்வையால் துன்பமுற்று என் நெஞ்சு மேலும் மேலும் துயர்வட்டு நிற்கும் அடியேன் உன் திருவருளுக்கு இலக்கானேன். என்னை உடையவனே, நான் உய்ந்து போனேன். அடியேனே வருக, அஞ்சாதே வருக என்று அழைத்து நீ அருளிய அருள் திறத்தை வேறு யார் பெறுவார்கள் என்கிறார். வெந்து விழும் உடல் பிறவி மெய் என்று வினைபெருக்கி கொந்துகுழல் கோல்வளையார் குவி முளைமேல் வீழ்வேனை பந்தம் மறுத்து என்னை ஆண்டு பரிசு அற என் துருசு மறுத்து அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்கிறார். வெந்து சாம்பலாகக்கூடிய இந்த உடல் எடுத்த பிறப்பை உண்மையென்று செயல்பட்டு நல்வினை தீவினைகளை அதிகரித்து கொண்டு மலர் அணிந்த கூந்தலையும் திரண்ட வளைகளையும் உடைய பெண்களின் தனங்களை வீழக்கூடிய என்னை பாசபந்தங்களை அறுத்து ஆட்கொண்டான். பின் சிவபோதம் கொடுத்தான். என் குற்றங்களை களைந்தான். இறுதியில் முக்தியான முடிவு அருளினான். இப்பேற்றை வேறு யார் பெறுவார்கள் என்கிறார். தையலார் மையலிலே தாழ்ந்துவிடக் கடவேனே பையவே கொடுபோந்து பாசமெனும் தாழுருவி உய்யும் நெறி காட்டி வித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே.
பெண்களின் மயக்கத்தில் நிலைகட்டு விழவேண்டிய என்னை மெல்ல மெல்ல கொண்டு சென்று பாசம் என்ற தாழ்ப்பாளை உருவி எடுத்து இதுதான் உய்யும் நெறி என்று காட்டி பிரணவத்தின் உட்பொருளை எனக்கு அருளிய அந்த தன்மையை வேறு யார் பெறுவார் என்று சொல்கிறார். சாதல் பிறப்பென்னும் தடஞ்சுழியில் தடுமாறி காதலின் மிக்கு அணிழையார் கலவையிலே விழுவேனே மாது ஒரு கூறு உடைய பிரான் தன் கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் அச்சோவே. இறப்பு பிறப்பென்னும் பெரிய சுழியில் சிக்கி வெளிவர மாட்டாமல் தடுமாறிப்போய் காதல் மிகுந்து அழகிய அணிகளை அணிந்த பெண்களின் போகத்தில் விழுகின்ற என்னை உமாதேவியை இடப்பாகத்தில் கொண்ட எம் பெருமான் அவனுடைய திருவடிகளையே சேருமாறு அம்முதல்வன் எனக்கு அருளி செய்த இப்பேற்றை வேறு யார் பெறுவார்கள் என்கிறார். செம்மை நலம் அறியாத சிதடரோடு திரிவேனை மும்மை மலம் அறிவித்து முதலாய முதல்வன் தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக்கு அருளியவாறு ஆட்பெறுவார் அச்சோவே. மேலான வீட்டின் இன்பத்தை நன்மையை அறியாத மூடர்களோடு சேர்ந்து திரிகின்ற என்னை மூன்று மலங்களையும் நீக்கி எல்லாவற்றுக்கும் முதல்வனான சிவபெருமான் ஆட்கொண்டான். மிகவும் கடைப்பட்ட நம்மையும் ஒரு பொருளாக மதித்து நாயை பல்லக்கில் தூக்கி வைத்தது போல மறுமை இன்பத்தை அருளினான். இந்த பெரும் பேற்றை வேறு யார் பெறுவார்கள் என்கிறார் மாணிக்கவாசகர். சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.